This video sponsored by Genreview Online. Genreview Online is the one of the review portal site. Hi hello friends, welcome back to my channel. அமானுஷ்யங்கள் நிறைந்த 6 இந்திய சுற்றுலா தலங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சினிமா தேட்டரில் தனியாக உட்காந்துட்டு ஒரு திகில் படம் பார்க்க வேண்டிய அந்த சவாலை பற்றி நீங்கள் எப்பயாவது நினச்சி பார்த்ததுண்டா? இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு தருணத்தில் நம்ம இந்த படத்தை சினிமா தேட்டரில் யாருமே இல்லாமல் தனியாக பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்துருப்போம். சினிமாவில் வர்ற பேய்க்கே நம்ம இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா அந்த பேய் தொடர்பான இடங்களை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும்? இந்தியாவில் பல இடங்கள் பேய் இருப்பதாக கருதப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்கள் ஒரு வேளை போக விரும்பினா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அமானுஷ்யங்கள் நிறைந்த 6 இடங்கள்ல நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது ராஜஸ்தானின் பங்கார் கோட்டை. இது ஒரு மேஜிக் கதைங்க. உங்களில் பெரும்பாலானோர் இதற்கு முன்பு இந்த கோட்டையை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான பேய் நகரங்களில் ஒன்று. இது ஆழ்வார் மாவட்டத்தில் சரிஸ்கா புலி ரிசர்வ் எல்லையில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு வரலாறும் உண்டு. இளவரசி ரத்னாவதியை ஒரு மந்திரவாதி காதலித்ததாக உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். அந்த மந்திரவாதி இளவரசியை தனது சூனியத்தால் ஏமாற்ற முயன்றார் எனவும், மந்திரவாதியின் மந்திரத்தில் இருந்து தப்பிக்க இளவரசி மந்திரத்தை மந்திரவாதிக்கே திருப்பியதாகவும் கூறப்படுது. எனினும் மந்திரவாதி தனது இறப்புக்கு முன் அரண்மனையின் மீது ஒரு இருண்ட மந்திரத்தை எழுதினார். அது அந்த அரண்மனையின் அழிவை ஏற்படுத்தியது எனவும் கூறப்படுது. என்ன சொன்னாலும் இந்த உள்ளூர்வாசிகள் கூறுற கதைகளே இவையெல்லாம். அதிகாரப்பூர்வ ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ரெண்டாவதா பார்க்க போறது டுமாஸ் கடற்கரை, குஜராத் இருண்ட மணல் கடற்கரை தாங்க. இந்த கடற்கரை கருப்பு மணலுக்கும் அமானுஷ்ய நடவடிக்கைகளுக்கும் பிரபலமானது. இங்கு மக்கள் விசித்திரமான விஷயங்கள் பலவற்றை அனுபவிச்சிருக்காங்க. மற்றும் பலர் இந்த பேய் இடத்திற்கு சென்ற பிறகு காணாமலும் போயிருக்காங்களாம். இதுக்கு முன்ன இந்த பூமி இந்துக்கள் தகனம் செய்யறதுக்கான இடமா இருந்திருக்கு. மக்கள் பலர் இந்த இடத்துல அமானுஷ்ய குரல்களை கேட்டதாகவும் இயற்கைக்கு மாறான சில செயல்களை இங்க கண்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மூணாவதா பார்க்க போறது முசோரியில இருக்கிற சவோய் ஹோட்டல் தாங்க. இந்த ஹோட்டல் இந்தியாவில் மிகவும் பேய் பிடித்த ஹோட்டல்களில் ஒன்றாக கருதப்படுது. அறியப்பட்ட எழுத்தாளர்களில் ஒருவரான அகதா கிறிஸ்டி இந்த ஹோட்டல்ல நடந்த அமானுஷ்ய மனிதர்கள் மற்றும் அமானுஷ்ய சம்பவங்களை The Mysterious Affair at styles என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறாரு. மேலும் எல்லாவற்றிற்கும் ஒரு கடந்த காலம் இணைக்கப்பட்டுள்ளது என்று அது கூறுகிறது. இந்த ஹோட்டல்ல கார்னட் ஓம் என்ற பெண்மணி தனது மருந்து பாட்டில் ஸ்ட்ரிக்கன்கனை சேர்த்து கொலை செய்யப்பட்டார் எனவும், பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரும் இதே போன்ற சூழ்நிலையில் இறந்து கிடந்தார் எனவும் கூறப்படுது. இந்த மரணம் ஏற்படுத்திய சலசலப்பிலிருந்து இன்றும் மக்கள் வெளிவரவில்லை.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது GP பிளாக் மீரட் புட்சூடான் புஸ். மீரட்டில் இருக்கிற ஜிபி தொகுதிக்கு வெளியே உள்ளூர்வாசிகள் ஆவிகள் கண்டதாகவும் சிவப்பு ஆடைகளை அணிந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் மது அருந்துவதை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்று கூறப்படுதுங்க. இதனை யாராவது சரிபார்க்க அருகில் செல்ல முயற்சிக்கும் போதெல்லாம் இந்த பயமுறுத்தும் நபர்கள் மறைந்து விடுகிறார்கள் எனவும் கூறப்படுது. இன்னும் தீர்க்கப்படாத இந்த மர்மம் இப்பகுதி மக்களை தொடர்ந்து அதிர்ச்சியில் வாழ வைக்கிறது. சுரங்கப்பாதை 33 சிம்லா கல்கா ரயில் பாதை. சிம்லா அதன் அழகுக்காக உலகம் அறியப்படும் ஒரு இடம். மகிழ்ச்சியான இடங்களில் ஒன்றாக பார்க்கப்படும் இந்த இடம் யாரையாவது பயமுறுத்துமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். அந்த கேள்விக்கான பதில் ஆம் என்பது மட்டுமே. சிம்லா கல்கா ரயில் பாதை பயங்கரமான சுரங்கப்பாதையாக கருதப்படுதுங்க. நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது ஹைதராபாத்தில் ரவீந்திர நகர், கைவிடப்பட்ட நகருங்க இது. 2012ஆம் ஆண்டில் தொடர்ச்சியான தற்கொலைகள் நடந்த பின்னர் ஹைதராபாத்தில் உள்ள இந்த இடம் பல குடும்பங்களால் கைவிடப்பட்டது. இங்கிருந்து தேவியின் கோயில் இடிக்கப்பட்டதால் இந்த அசம்பாவிதங்கள் நடந்திருப்பதாகவும் இவ்வாறான பிரச்சனைகள் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுது. இன்னும் பல இடங்கள்ல இவ்வாறான அமானுஷ்ய வரலாறுகளை கொண்டு இந்தியாவில் இருக்குதுங்க. இந்த இடங்களை நேரில் கண்டு ரசிக்க சிலர் விரும்புகின்றனர், பலர் அஞ்சுகின்றனர் என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான பல தகவல்கள் கிடச்சிருக்கும். இதே மாதிரி நிறைய அமானுஷ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணுமா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.